ஐயா, உங்களுக்கு வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற அந்த புத்தகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது.
ஆ ஆமா ஆமா ஆ
ரொம்ப மகிழ்ச்சி. அது தாமதமா கிடைச்சது அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா?
தாமதமாகத்தான் கிடைத்தது. தாமதமாகவாவது கிடைத்ததே என்றுதான் மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர அதில் வருத்தப்படக்கூடாது. நமக்கு கிடைத்ததே என்று சொல்லி வேற சில பேர் வருத்தப்படலாம். அதற்கு காரணம், உரியவர்களை உரிய காலத்திலே போற்றுவதற்கு இந்த உலகம் இன்னும் தயாராக இல்லை. இந்த உலகத்தை தயார் பண்ணுவது என்பது எங்கேயோ இருந்து ஒருவர் வந்து செய்கிற காரியம் அல்ல, நாம் செய்கிற காரியம்தான். நாம் இந்த உலகத்தை நமக்கு தகுந்த உலகமாக, நம் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு தகுந்த உலகமாக, நம்மோடு வாழ்கிற மற்ற மனிதர்களுக்கு தகுந்த உலகமாக இதை மாற்றுவோம். உழைக்கிறவர்களுக்கெல்லாம் வெற்றிகளை கொடுப்போம். உயர்வுகளை எல்லாம் சிறந்த மனிதர்களுக்கு, உத்தமர்களுக்கு நாம் அளிப்போம்.
உங்களுக்கு திரை திரை உலகத்துக்கான சாதனையாளருக்கான கலைஞர் வித்தகர் விருதுன்ட்டு தமிழக அரசு உங்களுக்கு அறிவிச்சது.
ஓ ஓஹோ ஓஹோ.
ஆமா, அது ரொம்ப மகிழ்ச்சியான, இலக்கிய உலகத்துக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விருதுகள் வழங்கப்படுகிற போதுதான் வழங்குகிறவர்களுடைய மேன்மை தெரிகிறது. அவர்கள் எத்தனை உயர்ந்த இடத்துல பீடத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்கள் எப்படி இந்த சமூகத்தை எடை போடுகிறார்கள், எந்த தராசை அவர்கள் கையிலே வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய இதயம் எப்படிப்பட்ட நல்ல தராசாக இருக்கிறது என்பது அப்போதுதான் தெரிகிறது. அது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதுதான். இந்த சமூகத்தால் கொடுக்கக்கூடிய அங்கீகாரங்கள் ஒன்றுமில்லை. தட்டி கொடுத்து தம்பி நீ செய்வது ரொம்ப அற்புதமான வேலை என்று சொல்லுகிறாரே, அந்த தட்டி கொடுக்கிற அந்த தட்டி கொடுத்தல் அதை விட உயர்ந்த பரிசு என்று ஒன்றும் இல்லை. அவரால் முடிந்திருந்தால் பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்து கொடுத்திருப்பார்கள், பாக்கெட்டையே கொடுத்திருப்பாரு. நான் எனக்கு பாக்கெட்டு வேண்டாம், பாக்கெட் வேண்டாம், ஆனா அவன் இதயத்துக்குள்ளே நான் இருக்க வேண்டும். நல்ல மனிதனுடைய இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் அதை விட உயர்ந்தது வேற ஒன்றும் இல்லை.
அடுத்தது உங்களுடைய இலக்கிய வாழ்க்கையில வந்து கவிதை வாழ்க்கையில உங்களுடைய பெற்றோர்கள் வந்து உதவியதாக நீங்க சொன்னீங்க.
ஆமா.
இதுல வந்து உங்களுடைய துணைவியார் மல்லிகா அம்மாள் எந்த அளவுக்கு பங்களிச்சிருக்காங்க உங்களுடைய இலக்கிய வாழ்க்கையில?
அம்மா, அப்பா, மனைவி இவங்க தான் ஒரு மனிதனை உருவாக்குறாங்க. அம்மா, அப்பா, அவனுடைய மனைவி. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதை எண்ணிக்கையை அதிகப்படுத்தி சொல்லலாம் என்றால் சிநேகிதர்களை சேர்த்து கொள்ளலாம். நல்ல சிநேகிதன் என்பவன் ஒரு நல்ல மனிதனுக்கு துணையாக இருக்கிறான். நல்ல மனிதன் தடுமாறுகிற போது, வாரி நீ இவ்வளவு நாள் இப்படி வாழ்ந்துட்ட, நீ போய் இப்படி ஒரு காரியம் செஞ்சா எங்களுக்கு அவமானம், நீ செஞ்சா எங்களுக்கு அவமானம், வேண்டாம். அதனால உனக்கு கோடி ரூபா கொடுக்குறானா வச்சுக்கிறட்டும் அவனை, எங்களுக்கு கோடி ரூபாயை விட நீ தான் பெரிது என்று ஒரு நண்பன் சொல்லுவானே ஆனால் அந்த நண்பனை விட உயர்ந்தவன் எவன் இருக்க முடியும்? அப்படித்தான் இருக்க வேண்டும் இந்த சமூகத்தில். வாழ்க்கையில் வாழ முடியாமல் தவிப்பவர்களுக்கு உதவியாக இருப்போம். மூழ்கி போய்விடுவோமோ என்று தவிப்பவர்களுக்கு படகுகளாக மாறுவோம். உயர்ந்த மனிதர்களுக்கு கைத்தடிகளாக இருந்தாவது இந்த சமூகத்தினுடைய உயர்வை நாம் கொண்டு வருவோம். அதற்காக உண்மையாக உழைப்போம், உணர்வோம், பாடுபடுவோம், உயர்வோம் என்று.
இன்றைய தமிழ் இலக்கிய உலகத்தில் மரபு கவிதை, புது கவிதை, வசன கவிதை, நவீன கவிதை என்றெல்லாம் மாறி வரும் போக்கு, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மாற்றங்கள் என்பவை ஏற்றங்கள் தான், வெறும் தோற்றங்கள் என்று மட்டும் நாம் கருதிவிடக்கூடாது. மாறாமலே இருந்தால் புண் ஆறாமலே இருக்கிறது என்று அர்த்தம். மாற்ற வேண்டும். ஆனா மாற்றுகிற மாற்றம் சரியானது தானா என்பதை பற்றி நாம் முன்னே கூடி யோசித்துக் கொள்ள வேண்டும். இந்த சமூகத்திலே நாம் சில பேரை பெரிய மனிதர்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா, உயர்ந்தவர்கள், சான்றோர்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அவங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. உயர்ந்ததை நோக்கி இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அவன் ஒரு நல்ல காரியம் செய்யறான்னா அவன் வீட்டுக்கு போய் அவனை தட்டி, என்ன தம்பி நீ இப்படி பண்ணிருக்கியாமே, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுப்பா, நல்லா தொடர்ந்து இது மாதிரி நல்ல காரியம் பண்ணு அப்படின்னு தட்டி கொடுங்க. அவனுக்கு வேற ஒண்ணும் கொடுக்காதீங்க, அவனுக்கு வட்டி கொடுக்காதீங்க, தட்டி கொடுங்க. வட்டி கொடுப்பதற்கு அலைகிறோமே நாம், வாங்கிய காசுக்கு வட்டி கொடுத்தே வாழ்க்கையை அழித்துக் கொள்கிறோமே நாம். ஒருவரை தட்டி கொடுத்தால் குறைந்து விடுமா என்ன? நமக்கு இருக்கிற பெரிய மோசமான பண்பு என்னன்னு சொல்லி சொன்னா, என்ன எவனும் பாராட்ட மாட்டேங்கிறான், எவனையும் நானும் பாராட்ட மாட்டேன். உன்னை பாராட்ட முடியாமல் இருக்கிற இந்த சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? எப்படி ஒன்றை உயர்த்த வேண்டும் என்பதை அவர்களுக்கு சொல்லிக் கொடு. ஐயா, நீ காலையில நீங்க போற போது அந்த கிழவி தள்ளாடிக்கிட்டு இருந்தாலே அந்த கிழவியினுடைய கைத்தடியை பிடித்து கொண்டு, அம்மா உங்க கூட கொஞ்சம் நானும் நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்டீங்களே, யோ உன் படத்தை குடியா வீட்டுல மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அவன் வாழ்க்கை முழுக்க நான் எப்படி நல்லபடியா நடந்துக்கணும்னு யோசனைக்கு வருவான்.
சின்ன சின்ன காரியங்களின் மூலம் கூட நம்முடைய சிறந்த மனத்தை வெளிப்படுத்தலாம், இதயத்தை வெளிப்படுத்தலாம். அப்படி உயர்த்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதற்காக என்னுடைய கவிதைகளிலே, என்னுடைய படைப்புகளிலே நல்ல உள்ளங்களை உருவாக்குவதற்கான விதைகளை போட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் ஒன்றும் பெருசாக சாதிச்சிட்டேன்னு சொல்லலை, விதைக்கிறேன். அது முளைக்குதா இல்லையான்னு பிறகுதான் தெரியும். ஆனால் விதைக்காமலே இருப்பார் என்று சொல்லி சொன்னால் எப்படி முளைக்கும்? அதனால் நல்லவற்றை, நல்ல சான்றோர்களை பாராட்டுகிறது, துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவது, எளியவர்களை கைதூக்கி விடுவது, இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது, இது நம்முடைய கடமை. இந்த கடமையை நோக்கி நாம் நடப்போம்.
நீங்கள் எழுதிய பாடல்களிலேயே உங்களுக்கு பிடித்த பாடல்?
அண்மை காலத்திலே நான் தற்செயலா முணுமுணுக்கிற ஒரு பாடல், ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான். ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான். தேசத்தை ராஜா ஆளல, ராஜாவை தேசம் ஆட்சி பண்ணுது, தேசத்தினுடைய காதல் ஆட்சி பண்ணுகிறது. நான் நான் என்னுடைய மனைவியை எப்படி நேசிக்கிறேனோ, என்னுடைய காதல் மனைவியை எப்படி நான் நேசிக்கிறேனோ, அதே மாதிரி இந்த சமூகத்தை நேசிப்பதற்கு எனக்கு பழக வேண்டும், இதயம் பழக வேண்டும். ஒன்றும் இல்லை, நீ போகிற போது ஒருத்தர் வந்து ஒரு பெரியவர் கொண்டு போகிற சுமையை ஒருத்தர் வாங்கி, ஐயா கொண்டு வாங்க, நான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, போய் அவரை லேசாக அவர் ரெண்டு தட்டி கொடுங்க. அருமையான காரியம் பண்ணீங்க, அந்த பெருசு எங்கே விழுந்துருமோன்னு நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், கொண்டு வந்து நல்லபடியாக சேர்த்துட்டீங்க ஐயா, அவன் கொடுப்பான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்க. வார்த்தை தானே இது.
கண்டிப்பா.
பாக்கெட்டை பா கொடுக்க சொல்கிறேன், வார்த்தையை கொடுங்க. அவன் மனசு அடே இந்த மாதிரி நல்லது செய்தால் அதற்கு நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், சமூகத்தில் நம்மை மதிப்பார்கள். இந்த பாரு, இந்த தம்பி நமக்கு ச சம்பந்தமே இல்லாதவன் நம்மளை வந்து இப்படி வாழ்த்திட்டு போறானே அப்படின்னு அவன் மனம் உயர்வடையும். அன்பினாலே இந்த சமூகத்தை ஆட்சி செய்ய வைக்கலாம். இந்த சமூகத்தை நாம் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த சமூகம் நம்மை ஆட்சி செய்ய வேண்டும். அதனுடைய சிறப்பான திட்டங்களால், அதனுடைய சிறந்த செயல்களால், அது நமக்கு அள்ளித்தருகிற செல்வங்களால், நம்ம வயிற்றுக்கு போடுகிற உணவால் இந்த சமூகம் நமக்கு சேவை செய்ய வேண்டும். சமூகத்துக்கு நாம சேவை செய்தால்தான் இந்த சமூகமும் நமக்கு சேவை செய்யும். அதை நாமும் உணர வேண்டும். இளமை காலத்திலே தான் நான் யார் என்பது எனக்கு தெரிந்தது.
எனக்கு அது நான் யாரு, நான் வெறும் ஆள் இல்லை, வெறுசா வெறுசா அஞ்சாம் வகுப்புல தான் படிக்கிறேன். ஆனால் அஞ்சாம் வகுப்புலையும் உட்காந்துட கூடாது. நான் அஞ்சாம் வகுப்புல மற்றவங்கள படிக்க வைக்கணும். அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற எண்ண போக்குகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக உடனே வந்து எல்லாம் சேர்ந்து விட்டது என்று நான் சொல்வதற்கு தயார் இல்லை. அது முடியாது, யாருக்கும் நடக்காது. வளர வளர அந்த வளர்ச்சியில பிறர் படுகிற துன்பத்தை பார்க்கிற போது அதிகபட்சம் அவங்களுக்கு கையில எதுவும் கொடுக்க முடியாவிட்டாலும் கண்களிலிருந்து கொடுக்க முடிந்தது இல்லையா? அந்த கண்ணீர், அந்த கண்ணீரினுடைய விலை மதிப்பு தான் என்னை உயர்த்தி இருக்கிறது. அதுதான் என்னுடைய கவிதையாகி இருக்கிறது. அந்த கவிதை தான் பல பேரை என்னுடைய ரசிகர்களாக மாற்றி இருக்கிறது. அப்ப இந்த சமூகம் எனக்கு தந்தது, சமூகம் தந்ததை நான் திருப்பி தந்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
இந்த இளைஞர்
இளமை காலத்திலே தான் அதிகமாக கற்றுக்கொள்ள முடியும்.
முடியும்.
காரணம் என்னன்னா, அப்பதான் நமக்கு நாம பெரிய ஆளுங்கிற ஞாபகம் இல்லாம இருக்கும். மற்றபடி வளர்ந்த உடனே ஒவ்வொருத்தரும் நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்ப்பா, இனிமே நம்ம அதெல்லாம் போய் அவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடாது, அதெல்லாம் அவர் சொன்னா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் இந்த சமூகத்தினுடைய முதல் விரோதிகள். சமூகத்துக்கு செய்ய உன்னை வந்து இயற்கை உன்னை கொடுத்திருக்கிறது எதற்கு? இந்த சமூகத்தை, உன்னுடைய வீட்டை, உன்னுடைய உடன்பிறப்புகளை, உன்னுடைய உறவுகளை பார்த்து கவனித்துக் கொள்வதற்கு மட்டும் அல்ல, இந்த உறவுகளுக்கும் அப்பால் அயலவர்களை கூட நோகாமல் பார்த்து கொள்ள உனக்கு முடியுமானால் அதற்கு முயற்சி செய் என்றுதான் இந்த சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த சமூகம் சொல்லிக் கொடுத்ததை நாம் திருப்பி இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இவ்வளவு எனக்கு சொல்றீல, நீ எனக்கு என்ன செய்யற? நீ சமூகத்தை கேளுங்க. நீங்க நாலு பேருக்கு உதவி செய்து விட்டு இந்த சமூகத்தை பார்த்து நான் நாலு பேருக்கு உதவி செய்தேன், இந்த சமூகம் இந்த நாலு பேருக்கு நான் உதவி செய்ததற்காக எனக்கு என்ன செய்தது என்று கேளுங்கள். கேட்க மாட்டீர்கள். ஏனென்றால் அப்போது இந்த சமூகம் உங்களை கௌரவித்திருக்கும், உங்களை தட்டி கொடுத்திருக்கும், உங்களுக்கு முத்தம் கொடுத்திருக்கும். அடடா, இந்த சமூகம் எனக்கு முத்தம் கொடுத்தது என்று சொல்லி நெப்போலியனுக்கு கிடைக்காத முத்தம் இந்த சமூகம் எனக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் எவ்வளவு உயர்ந்த விஷயம். என்னுடைய பள்ளி காலமும் என்னுடைய கல்லூரி காலமும் தான் என்னை உருவாக்கியது என்று சொல்லலாம்.
கல்லூரி காலம் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
மறக்க முடியாத நிகழ்ச்சிகள் தான் அவ்வளவுமே.
அவ்வளவு
வாழ்க்கையில நடந்தது அவ்வளவுமே.
நான் நான் சாதாரணமாக வளரவில்லை, நான் போராடி கொண்டே வளர்ந்திருக்கிறேன். என்னுடைய தந்தை, என்னுடைய தாய் அவர்களுடைய சேவைகள் மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய மனம் என்னை உயர்த்தி இருக்கிறது. நான் இன்னைக்கு இவ்வளவு பேசுகிறேன், உங்களால் மதிக்கப்படுகிற ஒருவனாக இருக்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நான் காரணம் அல்ல, எங்கள் அப்பா காரணம், எங்கள் அம்மா காரணம். அவர்கள் என்னை எப்படி உருவாக்கினார்களோ அந்த உருவாக்கத்தில் நான் சரியாக ஒழுங்காக இருந்திருக்கிறேனா என்று நான் சோதித்து பார்க்கிற போது ஓரளவு சரியாக இருக்கிறேன். இன்னும் அந்த உயரத்தை நான் அடையவில்லை. அந்த உயரத்தை அடைய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவங்க அவங்க என்ன பேர் பெற்றவனா ஆகுனாங்க. எங்க அப்பா பேரு வந்து முகமது வாவா. எங்க அப்பா உயர்ந்த மனிதர். கோடீஸ்வரனுக்கு இல்லாத இதயம் அவருக்கு உண்டு. எங்களையெல்லாம் குருதேவர்களைப் போல நடத்தினார். அவர் பட்ட துன்பங்கள் தான் எங்களுடைய வாழ்க்கையின் இன்பங்களாக மாறி இருக்கிறது. அப்பாவும் அம்மாவும் தான்.
தாயின் பெயர்?
தாயின் பெயர் அமீதா பீவி என்று சொல்லி சொல்வார்.
உங்களுக்கு இந்த பெயர் வந்ததுக்கா
முகமது பாவா என்பது என்னுடைய தந்தையின் பெயர், முகமது வாவா. என்னுடைய தாயின் பெயர் அமீதா பீவி. இந்த பெயர்களை சொன்ன உடனே ஒரு மதம் நினைவுக்கு வந்துவிடும். அதுதான் நம்மளுடைய மதமே. நமக்கு மதம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லணும்னா இதுதான். ஏதாவது ஒன்று சொன்ன உடனே உடனே எந்த ஜாதிக்காரன் எந்த மதத்துக்காரன் யோசிக்கிறோம் பாருங்க. அந்த இடத்துல தான் நம்ம சமூகம் தவறு செய்கிறது. யாராக இருந்தாலும் என்ன, என் சகா, என் தோழன், என் உடன் இருப்பவன், அவன் பட்டினி கிடந்தா என் வயிறு எனக்கு பசிக்கும். அவன் சாப்பிட்டு திருப்தியா ஒரு ஏப்பம் விட்டான்னா அப்பா என்று எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்வோம்.
உருவாக்க.
அப்படி உருவாக்கி கொள்கிற போது உயரங்கள் நம்முடைய அந்த சிகரங்கள் நம்முடைய உயர் உயரங்களாகும்.